எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டங்கத்திரியை வச்சு ஒரு குழம்பு செய்வது எப்படி அப்படின்றத பற்றி. இது முன்னெல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம், காலப்போக்கில் மறந்துட்டோம். வாங்க இந்த கண்டங்கத்திரி குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். கண்டங்கத்திரி, தானி நைட் ஷேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டங்கத்திரி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது பழுத்தது. இது வந்து பாருங்கள், இதுதான் பிஞ்சு. இதில் பார்த்திங்கன்னா முட்கள் இருக்கும். இந்த முட்களெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் இது மாதிரி சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஏன் தண்ணியில் போட்டிருக்கேன்னா, இதை நறுக்கணுன்னா கருத்து போயிடும். அதனால தான். எப்பொழுதும் கத்திரிக்காவை தண்ணியில் நறுக்கி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுக்கோங்க. நல்லெண்ணெயே பயன்படுத்துங்க இந்த குழம்புக்கு. செஸ்மி ஆயில், தண்ணீர், வாட்டர், சோக்டு டர்மரைன், அதாவது புளி ஊற வச்சுருக்கேன், கரைச்சிக்கலாம். டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள், கார்லிக், பூண்டு, சாலட், சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ், கருவேப்பிள்ளை, கியூமன் சீட்ஸு, சீரகம், ஃபெனுக்ரிக், வெந்தயம், அரைச்ச தேங்காய் விழுது, கிரைண்ட் கோகனட், சால்ட் உப்பு, கோரியாண்டர் பவுடர், தனியாத்தூள், சாம்பார் பொடி, அதாவது சாம்பார் பவுடர். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் பொரிய ஆரம்பிக்குது. சீரகம் போட்டுக்கலாம். சீரகமும் பொரியட்டும். வெங்காயத்தை போட்டுக்கோங்க.
அப்புறம் பூண்டு, கறிவேப்பிலை இதை போட்டு நல்லா வணக்குவோம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து வணங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சு, பூண்டும் வணங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், கண்டங்கத்திரிக்காயை போட்டுக்கோங்க. இந்த கண்டங்கத்திரிக்காய் ரொம்ப நல்லது, வீசிங் ப்ராப்ளம் இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதாவது இளைப்பு அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சுவாசம் சம்பந்தமான நோய்கள், நுரையீரல் சம்பந்தமான நோய்களெல்லாம் நீக்க வல்லது இந்த கண்டங்கத்திரி. கொஞ்சம் வேகட்டும் எண்ணெயிலே, கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு வேக விடுங்க. இந்த கண்டங்கத்திரிக்காய் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் போட்டு புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க விட வேண்டியதுதான். கொஞ்சம் கத்திரிக்காய் ஒண்டி வெந்துட்டோம் எண்ணெயிலே. இதை பாருங்கள், இப்படி தொட்டு பார்க்குறப்போ கத்திரிக்காய் அமுகி வெந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி வெந்தோடனையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போது சாம்பார் பொடி. நான் எதனால் சாம்பார் பொடி போட சொல்லுறேன்னா, வெறும் மிளகாய் தூள் போட்டிங்கன்னா நீங்கள் மற்றதெல்லாம் சீரகம், வெந்தயம், மிளகு இதெல்லாம் வறுத்துட்டு அரைக்கணும். இது அப்படி தேவையில்லை. நீங்கள் சாம்பார் பொடி இருந்ததுன்னா அப்படியே சாம்பார் பொடியை போட்டுட்டிங்கனாவே போதும். சிறிதளவு மஞ்சள் தூள், சாம்பார் பொடி போடுறேன். போட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
அந்த மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பொடி வகைகள், அதோட பச்சை மணம் மாறும் வரைக்கும் வேகட்டும். அதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றி தேங்காய் ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போது மசாலா நல்லா வெந்துடுச்சு, எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலான்னா புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இதோ புளி கரைச்சதை ஊற்றியாச்சு. இப்போது ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதித்தோடனையும் தேங்காய் தனியாத்தூள் போடலாம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போது தனியாத்தூள் போட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சாம்பார் பொடியில் இருக்கும், இருந்தாலும் அந்த அளவு தனியாக பத்தாது, அதனால் கூட கொஞ்சம் தனியாக போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய் விழுது, அதையும் போட்டுக்கலாம். தனியா பொடியும் தேங்காயையும் ஊற்றிட்டோம். இப்போது இதை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்தோடனே சிறு தீயில் வச்சுடுவோம். வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விடலாம். தேவைப்பட்டால் சிறிதளவு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா வெல்லம் போட தேவையில்லை. நான் வெல்லம் போட போகிறதில்லை. இப்போது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது நான் சிறு தீயில் வைக்க போகிறேன். சிறு தீயில் எண்ணெய் பிரியும் வரைக்கும் கொதிக்க விடுவோம். அப்போ அந்த மசாலா வாசனையெல்லாம் போயிருக்கும். ஏற்கனவே நம்ம எண்ணெயிலே கிண்டியிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த மசாலா வாசனை தெரியாது. இப்போ தனியாத்தூள் போட்டிருக்கிறதுனால அதை இந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க விடுவோம். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், சிறு தீயில் வச்சு கொதிச்சிட்டு இருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனையும் அடுப்பை அணைச்சிடலாம்.
இதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிடலாம். உப்பு போடல, நான் இப்போ தான் உப்பு போடுறேன். இறக்க போகிற சமயத்தில் தான். இப்போ நல்லா கரைச்சி விட்டுடுங்க. பாருங்கள், ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது நம்ம கண்டங்கத்திரி குழம்பு தயாராகிடுச்சு. இது இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மணமாக நல்லாயிருக்கும். யாருக்கும் இதை பற்றி தெரியாது. இனிமேல் உங்களுக்கு கண்டங்கத்திரி எங்கேயாவது கிடச்சிதுன்னா நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு குழம்புன்னு சொல்லலாம். இது வந்து இந்த மழையினால் ஏற்படும் சளி, தும்மல், இருமல், ஜுரம் இதுக்கெல்லாம் கூட நல்லது. நீங்களும் இதை செய்கிறதுக்கு எளிமையான முறையில் தான் இருக்கும். செய்து சுவைத்து மகிழுங்கள்.